வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் ரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். அடிமட்ட அளவில் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்த 1400 பில்லியன்களை தொடர்ச்சியான செலவினமாக ஒதுக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உத்தரவு. ஈஸ்டர் ஞாயிறு சம்பவம் குறித்து மற்றொரு சர்ச்சை கருத்தினை வெளியிட்டுள்ள பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர், ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களின் குற்ற சம்பவங்களை தடுக்க போலீசார் சிறப்பு நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று தகவல். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ தொடர்பாக Colombo குற்றப்பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை சமர்ப்பிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். அடுத்த 8 மாதங்களுக்கு அடிமட்ட அளவில் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்காக 1400 பில்லியன் ரூபாவை தொடர்ச்சியான செலவினமாக ஒதுக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவிட்டார். நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த கருத்துக்களை தெரிவித்த ஜனாதிபதி, கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை 3 முதல் 4% வரை உயர்த்த முடியும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கிராமப்புறங்களுக்கு பொருளாதாரம் விரிவடையும் போது தற்போதுள்ள பொருளாதார வாய்ப்புகளை மேம்படுத்தவும் வளர்ச்சிக்கான புதிய ஆதாரங்களை அடையாளம் காணவும் வேண்டியதன் அவசியத்தை அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பொதுத்துறை குறித்து எதிர்மறையான கருத்து நிலவுவதாகவும் அரசு சேவைகளில் திறமையின்மை மற்றும் இந்த நிலைமைக்கு பங்களித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருந்த ஜனாதிபதி, திருப்திகரமான மற்றும் திறமையான அரசு அதிகாரிகளை உருவாக்குவதன் அவசியத்தையும் பொது சேவைகளின் செயல்திறனை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். அதே நேரம் 2025 வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட சம்பளம் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது பொது சேவையில் 30,000 காலியிடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அந்த பதவிகளுக்கு வகையில் ஆட்சேர்ப்பு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இது பொது சேவையின் நடுத்தர அளவிலான பணியாளர்களை நிறைவு செய்யும். வளர்ச்சி என்பது கட்டடங்கள் மற்றும் பாலங்கள் நிர்மாணிப்பதோடு மட்டுமல்லாமல் உடைந்த சமூக உள்கட்டமைப்பினை மேம்படுத்துவதையும் உள்ளடக்கியது என்றும் இது முதன்மையாக மாவட்ட செயலாளர்களிடம் உள்ள ஒரு முக்கிய பொறுப்பென்றும் சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் மாவட்ட செயலாளர்கள் தங்கள் மாவட்டங்களுக்குரிய குறிப்பிட்ட பிரச்சனைகளை எழுப்பினர். அவை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட அதே நேரம் மேலும் சாத்தியமான தீர்வுகள் மற்றும் முன்மொழிவுகள் குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. இந்த கூட்டத்தில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் சந்தன அபேரத்ன, ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் நந்திக சனத்குமாநாயக்க, பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக் பண்டார மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் ஈஸ்டர் ஞாயிறு சம்பவம் குறித்து கர்தினால் மல்கம் ரஞ்சித்திற்கு முன்கூட்டியே தகவல் தெரிவித்ததாகவும் ஆனால் அது காதில் விழவில்லை என்றும் கூறி மற்றொரு சர்ச்சையை கிளப்பினார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஞானசார தேரர், அரசாங்க புலனாய்வு பிரிவுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது குறித்து முன்கூட்டியே அறிந்திருந்தனர். இந்த சம்பவத்திற்கு முன்பே நாங்கள் கர்தினாலை அணுகி அவரோடு நீண்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்து எச்சரித்தோம். இருப்பினும் அவர் எங்கள் எச்சரிக்கைகளை புறக்கணித்தார் என்று அவர் குற்றம் சாட்டினார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் சம்பவங்கள் குறித்து தொடர்புடைய பணியாளர்களுக்கு தெரிவிக்க எங்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. புலனாய்வு பிரிவுகளால் கூட அணுக முடியாத பல ரகசிய தகவல்கள் எங்களுக்கு கிடைத்தன என்றார். 2014 முதல் இது குறித்து நான் எச்சரித்து வந்தது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் அந்தந்த அரசாங்க தலைவர்களுக்கும் 17 கடிதங்களை அனுப்பியும் நாட்டின் பல்வேறு தீவிரமான குழுக்கள் தோன்றுவது குறித்தும் கவலை தெரிவித்தோம். கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு ஒரு சட்டம் குறித்த ஜனாதிபதி பணிக்குழு மூலம் நடந்து வரும் மத தீவிர குழுக்கள் பற்றிய விரிவான கலந்துரையாடல்களை நாங்கள் வெளிப்படுத்தினோம். அரசாங்கத்தின் எந்த உதவியும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் சுயாதீனமாக சேகரித்தோம். நாட்டின் இன ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் நலன்களுக்காக நாங்கள் இதை செய்தோம் என்று கூறினார். இறுதியாக அந்த அறிக்கையினை ஒப்படைத்த போதும் துரதிருஷ்டவசமாக இந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் தம்மிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொண்டு தற்போதைய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட விசாரணைக்கு ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து பழிவாங்கும் சம்பவங்கள் இடம்பெறலாம் என்ற அச்சத்தில் நாடு முழுவதும் போலீசார் உஷார் நிலையிலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களின் குற்ற சம்பவங்களை தடுக்க சிறப்பு நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பழிவாங்கும் சம்பவங்களை தவிர்ப்பதற்காக குற்றவாளிகளை குறிவைத்து சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் அனைத்து போலீஸ் நிலையங்களின் பொறுப்பாளர்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறைந்த அளவிலான மனிதவளம் மற்றும் பிற பொறுப்புகள் காரணமாக அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பை வலுப்படுத்துவதில் சவால் இருந்தாலும், எனினும் இந்த குற்ற கும்பல்கள் மிகவும் சுறுசுறுப்பான பகுதிகளாக மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்றும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். கடந்த வாரம் நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து ஹெகல்பத்திர பத்மே என்று அழைக்கப்படும் மற்றும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல் தலைவரோடு நெருங்கிய தொடர்புகளுடைய நபர்களுக்கு எதிராக கனேமுல்ல சஞ்சீவவின் குழு எதிர் தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டதோடு அவர்தான் கனேமுல்ல சஞ்சீவவின் சம்பவத்தை திட்டமிட்டதாகவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். புதன்கிழமை மினுவாங்கொடவில் நடந்த சூட்டில் காயமடைந்த நபர் ஹெகல்பத்திர பத்மேயின் வகுப்பு தோழர் என்றும் கனேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்த சம்பவத்திற்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஹெகல்பத்திர பத்மேவின் மனைவியின் வீட்டை வீடியோ எடுத்த 2 சந்தேக நபர்களை பன்னல போலீசார் கைது செய்துள்ளதோடு வீடியோவை பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட மொபைல் போனையும் 2 சந்தேக நபர்களுடன் போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சஞ்சீவ உயிரிழப்புக்கு பின்னர் அவரது கூட்டாளிகள் அதற்கு பழிவாங்குவோம் என்று சமூக ஊடகங்களில் பதிவுகளை பகிர்ந்து கொண்டதாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் குறித்து பல தகவல்கள் வெளிவந்துள்ளதாகவும் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். கடந்த வாரம் போலீசார் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டு 58 கும்பல்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் நாடு முழுவதும் அவர்களின் கூட்டாளிகள் 1400 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய தெரிவித்திருந்தார். போலீசாரின் கூற்றுப்படி இந்த ஆண்டு இதுவரை நாடு முழுவதும் குறைந்தது 12 சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதோடு அவற்றில் பல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் செயல்களாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு நடவடிக்கைகளோடு தொடர்புடைய முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அனைத்து ஆயுதப்படைகளிலிருந்து தப்பியோடியவர்களையும் உடனடியாக கைது செய்யவும் பாதுகாப்பு அமைச்சகம் உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. தங்கள் பதவிகளை கைவிட்ட முன்னாள் ராணுவ வீரர்களோடு தொடர்புடைய சூட்டு சம்பவங்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதை தொடர்ந்து இந்த உத்தரவு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக Colombo குற்றப்பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். இந்த அறிக்கையை Colombo பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலியின் அலுவலகத்திற்கு வழங்கியுள்ளார்கள். அறிக்கையில் நீதிமன்ற போலீசாருக்கு பல உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைவாக பூசா சிறைச்சாலையில் இருந்து தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகள் குழுவிடமும் வாக்குமூலம் பெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த 19ஆம் தேதி காலை Colombo பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறையில் வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது கூண்டில் இருந்த கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக Colombo குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ உயிரிழப்புடன் தொடர்புடைய சந்தேக நபராக தேடப்பட்டு வரும் இஷாரா செவந்தி கடுவல வெளிவிட்ட பகுதியில் உள்ள கடையொன்றில் சிம் அட்டை ஒன்றை வாங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 18ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரும் இதற்கு திட்டங்களை வகுத்ததாக தெரிவிக்கப்படும் இஷாரா செவ்வந்தியும் வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்த போது குறித்த பகுதியில் உள்ள கடையொன்றில் இஷாரா செவ்வந்தி சிம் அட்டை ஒன்றை கொள்வனவு செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச்செயலை மேற்கொள்வதற்காக தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்த அவர் இந்த சிம் அட்டையை பயன்படுத்தி இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் 1334 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளதோடு இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 10.3% அதிகரிப்பை வெளிப்படுத்தியுள்ளதையும் நம்பிக்கைக்குரிய தொடக்கத்தை குறிப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஜனவரி 2025 பொருட்கள் ஏற்றுமதி செயல்திறன் 1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் இருந்தது. இது ஜனவரி 2024உடன் ஒப்பிடும்போது 3.51% அதிகரிப்பை குறிக்கின்றது என்றும் ஏற்றுமதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கிறது. ஆடை, தேயிலை, தேங்காய் சார்ந்த பொருட்கள், வைரங்கள், ரத்னங்கள் மற்றும் நகைகள், மசாலா பொருட்கள், உணவு மற்றும் பானங்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதியின் வருவாய் அதிகரிப்பால் பொருட்கள் ஏற்றுமதியின் அதிகரிப்பு முதன்மையாக உந்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 2025 ஜனவரி மாதத்திற்கான சேவையில் ஏற்றுமதிகள் 329.37 மில்லியன் அமெரிக்க டாலர் என்று மதிப்பிடப்பட்டுள்ள அதே நேரம் இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் 37.87% அதிகரிப்பினை பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கையின் சிறந்த 15 ஏற்றுமதி சந்தைகளில் அமெரிக்கா, இந்தியா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் சாதகமான வளர்ச்சியினை வெளிப்படுத்தியுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.